ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் காலையில் எழுந்திரிச்சோடனே என்னை ஃபஸ்ட்டு கவனிச்சுப்பேன். ஏன்னா அந்த டே ஃபுல்லாக நமக்கு பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக என்ன கொஞ்சம் நான் பார்த்து கவனிச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது தான் சமையல் வேலைக்கு வாசல் கூட்டுற வேலையெல்லாம் செய்வேன். எப்போவுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே உப்பு போட்டு வாயை கொப்பளிச்சுட்டு கொஞ்ச நேரம் வாயை கொப்பளிச்சுட்டு தெருவெல்லாம் கூட்டிட்டு கழுவுற பாத்திரத்தெல்லாம் கொண்டு கொலையில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வாயை கொப்பளிச்சுட்டு திரும்பவும் வந்து எண்ணெய் கொப்பளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவேன். எண்ணெய் கொப்பளிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்டு, நமக்கு இரநூறுக்கும் மேலே உள்ள நோய்களுக்கு அது வந்து நல்ல தீரும்னு நான் வந்து புக்கில் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதோடு சேர்ந்து அந்த நல்லெண்ணெயிலேயே கொஞ்சோண்டு ரெண்டு சொட்டு தண்ணி கலந்து நான் ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணிப்பேன். ஃபேஸில் மசாஜ் பண்ணுறப்ப காலையில் நல்லா ப்ரெஸ்க்காக இருக்கும், நம்ம ஃபேஸ்க்கும் நல்லாயிருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த நல்லெண்ணெயிலேயே நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தேய்ச்சிப்பேன். அப்புறமா வந்து பல்லுக்கு மசாஜ் பண்ணிக்குவேன். ஏன்னா நமக்கு ஏஜ் ஆக ஆக பல்லோட ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால நான் வந்து எப்போவுமே பல்லுக்கு மசாஜ் பண்ணிக்கிட்டு அடுத்தது எப்போவுமே நான் அடுத்த சமையல் வேலைக்கு நான் ஆரம்பிச்சிடுவேன். இப்போவும் பாருங்கள், நான் அந்த எண்ணெய் கொப்பளிக்கிறது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அதை கொப்பளிச்சு முடிச்சுட்டு திரும்பவும் ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தலை வார ஆரம்பிச்சிட்டேன். தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு சும்மா தலையை சீவாமல் கொண்டை போட்டுப்பேன். ஏன்னா தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு உடனே நம்ம சீவிட்டோம் அப்படின்னாக்கா அப்பயும் நமக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். எனக்கு நிறைய முடி கொட்டிருச்சு, மேலெல்லாம் தலையிலெல்லாம் தலை தெரிகிற அளவுக்கு எனக்கு முடி கொட்டிருச்சு. அதனால் திரும்பவும் என் முடியை நான் கவனிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன். அதனால் எண்ணெய் தடவிட்டு உடனே தலை சீவாதீங்க. எண்ணெய் தீ தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் சும்மா தலையை சீவிட்டு ஒரு கொண்டை போட்டுப்பேன். அப்புறம் ரொட்டீனாக எப்பொழுதும் வேலையை நம்ம முடிச்சுட்டு குழந்தையெல்லாம் பையனெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு அதுக்கப்புறமா நான் தலை சீவிக்குவேன். இப்படி தான் என்னோடய டெய்லியும் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். இதே மாதிரி எப்போவுமே நம்ம செய்யணும். ஏன்னா நம்மளை நாம் கொஞ்சம் காலையிலேயே நம்மளை பூஸ்டப் பண்ணிக்கிட்டு நம்மளை பாசிட்டிவாக நம்ம கொண்டு வந்தால் தான் அன்றைக்கி டே ஃபுல்லும் நமக்கு நல்லாயிருக்கும்னு நான் நினப்பேன். ஏன்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், எல்லாமே நமக்கு லைஃப்பில் இருக்கும். அதுக்காகவும் நம்மளை கவனிக்காமல் நம்ம இருக்கக்கூடாதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா காலையில் எழுந்திரிச்சு என்னென்ன ஒர்க்கு பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே அப்படியே நான் செஞ்சிட்ருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.